டிஆர்பி ராஜா அமைச்சர் வந்து ஒரு வெள்ளை பேப்பரை காமிச்சு இது போதுமா, இப்படி காமிச்சாதான் அவங்களுக்கு எல்லாம் புரியுங்கிற தோணியில பேசியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதான், அதாவது அதிகார திமிர், அதிகாரத்தோட உச்சகட்டமான ஒரு அகங்காரமான ஒரு பதிலா தான் நான் பார்க்கிறேன். கேள்வி கேட்பவர்களை உதாசீன
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் Rajeshwari priya அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
முதலமைச்சர் mk stalin வந்து வெளிநாட்டுல போயிட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையான முதலீடுகளை எடுத்துட்டு வந்தாரு. இந்த விஷயத்துல வெள்ளை அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy கோரிக்கை வச்சார். ஆனா நேற்று டிஆர்பி ராஜா அமைச்சர் வந்து ஒரு வெள்ளை பேப்பரை காமிச்சு இது போதுமா, இப்படி காமிச்சாதான் அவங்களுக்கு எல்லாம் புரியுங்கிற தோணியில பேசியிருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதான், அதாவது அதிகார திமிர், அதிகாரத்தோட உச்சகட்டமான ஒரு அகங்காரமான ஒரு பதிலா தான் நான் பார்க்கிறேன்.
ஏன் திமிர் அகங்காரம் சொல்றீங்க?
ஏன்னா ஒரு அமைச்சர் அப்படிங்கிறவருக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு. அவருக்குன்னு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, உங்க கட்சியில உங்களை அமைச்சராக்கியிருக்காங்க. பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா எனக்கு பதில் தெரியலன்னு சொல்லிடணும். வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியலன்னா நாங்க ஒரு முதலீடே ஒழுங்காவே ஈட்டிட்டு வரல, அதை எப்படிங்க வெள்ளை அறிக்கையா கொடுக்கறது அப்படின்னு கூட சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக நாங்க வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியாது, ஏன்னா அது அந்த அளவுக்கு இல்லை முதலீடு, அவ்வளவுதான். அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம உதாசீனப்படுத்தும் வகையில, கேள்வி கேட்பவர்களை உதாசீனப்படுத்தும் வகையில ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து காமிச்சு இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்றாங்கன்னா இது ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களை இழிவுபடுத்தியிருக்காங்கன்னு தான் பாக்குறோம். ஏன்னா ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு கோரிக்கையோ ஒரு கேள்வியையோ ஆளுங்கட்சியை நோக்கி கேட்கிறாங்க அப்படின்னா அது மக்களுடைய கேள்வி, அதை முத புரிஞ்சுக்கணும்.
காமிச்சிட்டு
ஏன்னா இரண்டுக்குமே ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சமமான மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல எதிர்கட்சி ஒரு கேள்வியை கேட்கிறது மக்களுடைய கேள்வியாக பார்த்து ஒரு நல்ல ஒரு பதிலை கொடுக்கணும். ஒரு ஒரு மேக்சிமம் வந்து ஒரு மதிப்புமிக்க ஒரு மரியாதையான வகையில பதில் சொல்லணுமே தவிர அந்த மாதிரி வெள்ளை பேப்பரை தூக்கி காமிச்சு இந்த மாதிரி வெள்ளை அறிக்கை இதுதான் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், டிஆர்பி ராஜா அவர்களுக்கு சொந்தமான அந்த குடும்பத்துக்கு சொந்தமான மதுபான ஆலைகள் மன்னார்குடி பக்கத்துல வடசேரிங்கிற இடத்துல விவசாயிகளோட நிலங்களை ஆக்கிரமிச்சிருக்காங்க, அவர்களுக்கு இடையூறாக இருக்குன்னு பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் நான் தான் இப்ப வெள்ளை அறிக்கை ரெடி பண்ணி அவருக்கு ஸ்பெஷலா தயாரிச்சு நான் வந்து மக்கள் மத்தியில வெளியிடலான் இருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி நீங்க மக்களை அங்க ஊர்ல உள்ள எல்லாரையும் பயமுறுத்தி கட்டுப்படுத்தி இதை ஒரு பிரச்சனையாக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்திக்கிட்டு இருக்க உங்களுக்கு இவங்க கேட்ட வெள்ளை அறிக்கைக்கு வெள்ளை பேப்பரை காமிக்கக்கூடிய தகுதி இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரேன். அந்த தகுதி உங்களுக்கு கிடையாது, நீங்க மக்களுக்கானவரே கிடையாது. டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து மிகப்பெரிய மக்களுக்கான நபர் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கூட ஏதோ பேசிட்டு போலான்னு விடலாம். இவங்க பண்றது எல்லாமே அநியாயம். அவங்க அப்பா அவர்கள் வந்து பதில் சொல்லும் போது கூட பொய் சொல்றாரு. அந்த கோல்டன் வாட்ஸா அந்த நிறுவனத்துல வந்து எங்க குடும்பத்துல உள்ளவங்க இல்லை அப்படின்னு பொய் சொல்றாரு. அவருடைய மகன் ராஜ்குமாருங்கிற பேரு அதுல இருக்கு அப்படிங்கிறது அங்க இருக்கு. அப்படி ஏன்னா இது உங்களுடைய கேள்வி, இவ இவர்களை நோக்கி இவர்களை நோக்கி நம்ம கேள்வி வைக்கணும்னா, எஸ்பெஷலி டிஆர்பி ராஜா அவர்களை நோக்கி கேள்வி வைக்கணும்னாவே நிறைய கேள்வி இருக்குன்ட்ட. உங்க அப்பா வந்து மத்திய அமைச்சராக இருந்த போது என்ன நிறுவனத்தை நீங்க தொடங்குனீங்க? உங்க அப்பா சுற்றுப்புற சூழல் சுற்றுப்புற சூழல் அமைச்சராக இருந்த போது நீங்க என்ன நிறுவனத்தை தொடங்குனீங்க? இந்த நிறுவனத்துல உங்க அம்மாவோட பெயர் இருக்கு, இந்த நிறுவனத்துல மருமகனுடைய பெயர் இருக்கு, மகள் பெயர் இருக்குன்னு இப்படி திமுகவினருடைய ஆஹ் நடந்துகிட்டு இருக்க நிறைய பிஸ்னஸ் கம் எப்படி சொல்றது இல்லீகல் இன்கம் அந்த மாதிரி எல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்குல்ல. இதை பற்றியெல்லாம் மக்கள் வெள்ளை அறிக்கை வெளியிட தொடங்கி விடுவார்கள், கவனமா இருங்கிறதுக்காக சொல்றேன். எதிர்கட்சி தலைவருடைய கேள்வி என்பது மக்களுடைய கேள்வி. மக்களுடைய கேள்விக்கு நீங்க வெள்ளை பேப்பர் எடுத்து காமிச்சீங்கன்னா உங்களை பற்றி உங்களை சுற்றி உள்ளவர்கள் தெரிந்த எல்லாவற்றையும் எழுதி அதை எடுத்து நாளைக்கு அறிக்கையாக வெளியிடக்கூடிய ஒரு நிலை உருவாகிவிடும் அப்படிங்கிறத நான் எச்சரிக்கையாகவே சொல்றேன்.
ஆனா அது அதன் தொடர்ச்சியா தமிழ்நாட்டு காசுல தான் உத்தரப்பிரதேசமே வாழுது, இதெல்லாம் அவங்க யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் டிஆர்பி ராஜா முன் வச்சிருந்தார்.
இல்லைங்க, அவங்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களை ஏமாற்றுவது மட்டும்தான் அவங்களுக்கு நோக்கம். அந்த இடத்துல அவரே ஒரு பதில் சொல்றாரு. திரு அன்புமணி அவர்களுடைய கேள்விக்காக அவரே பதில் சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அசட்டுத்தனமா அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்லாம் வார்த்தையை பயன்படுத்துறாரு. அசட்டுத்தனமா அரசியல் பண்றது நீங்க தான்.
இப்ப அன்புமணி என்ன சொன்னாரு? ஏன் அன்புமணிக்கு அவரு அசட்டுத்தனமான அரசியல் பண்றாரு?
இல்ல அதான் உத்தரவு என்னங்க, இந்த நமக்கான வரி வந்து நம்ம கொடுக்குறோம், அந்த வரி வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு போகுது, உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு போகுது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்தா கூட அந்த கணக்கை அவர் தெளிவா சொல்லலாம். அந்த கணக்கெல்லாம் சொல்றதுல வந்து தவறு இல்லை, எல்லா அதிகாரிகளுக்குமே தெரியும்னு அவரே சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சதை விட உள்ள உள்ளவங்களுக்கு நிறைய தெரியும், நாங்க இதை பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், அப்படி பண்ணியிருக்கோம், இப்படி பண்ணியிருக்கோம்லாம் சொல்றாரு. ஆனா அப்படியே சைட்ல வந்து உங்க நண்பர்கள் உத்தரப்பிரதேசக்காரங்களை வந்து திரு அன்புமணி அவர்களுடைய நண்பர்கள்னு சொல்றாரு. அப்ப அந்த இடத்தை நோக்கியே நீ நீங்க போங்க. அவர் வந்து ஒரு கேள்விக்கு பதிலை நேரடியாக சொன்னா அது பதில். அப்படி சொல்லாம உங்க நண்பர்களுக்காக நீங்க பேசுறதை விட்டுட்டு தமிழ்நாட்டுக்காரங்களுக்காக பேசுங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அதுல?
நீங்க நீங்க முத தமிழ்நாட்டுக்காரவங்களுக்காக நீங்க பண்ணிருக்கீங்களா? நான் டிஆர்பி ராஜா அவர்களை நேரடியாக கேட்கிறேன். நீங்க உங்களுடைய பர்சனலா நீங்க நிறைய விஷயங்கள்ல மக்களுக்கு இடையூறு கொடுக்கும் வகையில, குறிப்பா மது ஆலைகளை நடத்தி கொண்டு விவசாய நிலங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த கேள்வியெல்லாம் எழுப்ப அந்த இடத்துல பத்திரிகையாளர்களுக்கு தெரியல.
மது ஆலையின் மூலமா வரக்கூடிய கழிவுகளால விவசாய நிலம் பாதிக்கப்படுதுன்னு சொல்ல வரீங்களா?
பாதிக்கப்படுதுன்னு போராட்டங்கள் நிறைய நடந்திருக்கு, நிறைய நடக்குது, இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் எந்த மீடியாக்களும் காட்டுறதில்ல. அங்க போராட போறதுக்கே ஒரு அச்ச உணர்வோட மக்கள் இருக்காங்க. ஏன்னா இது வந்து இப்ப இப்ப அன்புமணி அவர்கள் பார்வைக்கே போகட்டுமே, உங்களை அசட்டுத்தனமான அரசியல் செய்யறாங்கும் போது உங்களை நம்பி இருக்கிற கூட்டம்னாவது இந்த இதை இந்த விஷயத்த நான் சொன்ன விஷயத்தை எடுத்து போய் உண்மையா பொய்யாங்கிறத போய் அலசி ஆராய் ஆராய்ச்சி பண்ணி உலகத்துக்கு வெளிக்காட்டணுங்கிறேன் நான்.
அன்புமணி ராமதாஸ் பேசுனது அந்த அளவுக்கு டிஆர்பி ராஜாவை உறுத்தி இருக்குங்கிறீங்களா?
இல்ல, அவருக்கு உறுத்தி இருக்குங்க. நான் என்ன சொல்றேன்னா, அர அதிகாரத்துல இருக்கோங்கிற மாதிரி தோரணையில பதில் சொல்லக்கூடாது. கேள்விக்கு பதில் சொல்லலாம். வெள்ளை அறிக்கை வேணும்னா வெள்ளை அறிக்கை நாங்க கொடுப்போம், எதிர்காலத்துல கொடுப்போம். இன்னும் எல்லா எல்லாமே வந்து நாங்க வந்து ஒப்பந்தத்துல தான் நிக்குது. ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்ட பிறகு எல்லாம் கன்ஃபர்மேஷன் ஆன பிறகு நாங்க வெள்ளை அறிக்கை கொடுப்போம். இது ஒரு பதில், இது ஒரு நார்மலான பதில். இந்த பதிலை விடுத்துட்டு ஒரு வெள்ளை பேப்பரை காமிச்சு இதுதான் அப்படின்னு சொல்றாருன்னா அது எவ்வளவு திமிர்த்தனமானது. அந்த திமிர் இருக்கலாம். அந்த திமிர் யாருக்கு இருக்கலாம்னா, மக்களுக்காக உண்மையாகவே ஆஹ் ஒரு தியாக மனப்பான்மையோட நிறைய போராட்டம் பண்ண நேர்மையான ஒரு ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கலாம். ஆனா அது உங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிற, உங்களுக்கு இருக்கக்கூடாது. எஸ்பெஷலி இவங்களுக்கு இவங்களுக்கு இருக்கவே கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை.
அவர் கூடவே அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஆட்சியில கூட தான் வெளிநாடு போயிட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையான முதலீடுகள் எடுத்துட்டு வந்தீங்க, அப்ப நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்களா அப்படின்னு டிஆர்பி ராஜா கேட்டார்.
அப்போ ஒரு தெளிவான அறிக்கை கொடுத்தாங்கங்க. இவங்க எப்பயுமே கொடுத்ததை எதையுமே கொடுக்கல, செஞ்சதை எதையுமே செய்யல அப்படிங்கிற மாதிரியே பொய்யான ஒரு விஷயத்தையே தான் சொல்லிடுறாங்க. பொய் சொல்றதுக்கு திமுக சொல்லியே கொடுக்க வேணாம். நீங்க வேணா போய் எடுத்து பாருங்க, அதிமுகவுல அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு இப்போ சென்ற போது என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விவரத்தோடு வரும். இவங்க கொடுத்ததோட விவரம் அப்படிங்கிறது இன்னைக்கு கிடையவே கிடையாது. முதல்ல போனப்போ ஒரு விவரம் வந்துச்சு, அதோட எக்ஸ்டென்ஷன் தான் அடுத்த விவரம் வந்துச்சே தவிர ஒரு புதிதாக ஏதாவது பண்ணாங்களா அல்லது அது வந்து கம்ப்ளீஷன் ஆனதா, அந்த கம்ப்ளீஷன்ங்கிற பார்ட்டே குறைவு. திமுகவோட பிரச்சனை என்ன தெரியுமா, ஒரு முடிவு பெற்று முடிந்ததுங்கிற விஷயமே இல்லை. ஆனா அதிமுக காலகட்டத்துல நிறைய என்னென்ன முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதோ முடிவடைஞ்சு அதோட லிஸ்ட் வந்து இருக்கு, என்கிட்டே இருக்கு. வேணும்னாலும் நான் டிஆர்பி ராஜா அவர்கள்ட்ட கூட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே, இது வந்து ஒரு அமைச்சருடைய ஆணவ போக்கு, அதிகார திமிர் இப்படிதான் பார்க்கணும், அப்படித்தானா?
ஆமா, நிச்சயமாக இது ஒட்டுமொத்த திமுகவினருக்கே இருக்குங்க. அது இவர் தான் கிடையாது, இவர் வந்து கொஞ்சம் ஓவரா போயிட்டார். இவர் எல்லை மீறி ஆஹ் தேர்தல் நெருங்குதுங்கிறதுனாலயோ இல்லை அல்லது தன்னை வந்து மையப்படுத்தி காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவா என்னன்னு தெரியல, இவர் கொடுத்த பதில் என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே அவமதிக்கும் வகையில உள்ள ஒரு பதில்.
ஆனா எப்போதும் கொஞ்சம் அமைதியா தானே பேசுவாரு.
இது மாதிரி இவங்க தொடர்ச்சியா செய்தால் மக்கள் வந்து நான் சொன்ன மாதிரியான அறிக்கை ஒன்றும் தயாராகும். எப்பப்பெல்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க, இதுக்கும் அவங்களுக்கு அவங்க மனைவிக்கு என்ன சம்மந்தம், இப்படிலாம் மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சா தாங்குவாங்களா?
நான் கேட்கிறேன். இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்க தொடங்கிட்டா உங்களால எப்படி நீங்க வந்து அரசியல்ல சர்வே பண்ணுவீங்கன்னு எனக்கு புரியல. அப்ப கொஞ்சம் வாயடக்கமோ தன்னடக்கத்தோட நடந்துங்கிறத தான் நான் சொல்ல நினைக்கிறேன்.
திமுக தொடர்ந்து நாடார் கம்யூனிட்டிக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அதிமுக தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க சமீப காலமா. ஏன் இப்படி ஒரு குற்றச்சாட்டு திமுக மீது?
இப்போ சமீபத்துல வந்து ஆவடி பக்கத்துல ஒரு நகராட்சி கவுன்சிலர் அனிதா அழகேசன் அப்படிங்கிறவங்கள தாக்கியிருக்காங்க. ஏன் தாக்கியிருக்காங்கன்னா, அவங்க ரொம்ப நீண்ட நாள் கோரிக்கையாக அந்த மழைநீர் வந்து ஒரு சின்ன மழை பெஞ்சா கூட அங்கே மழைநீர் தேங்கிடுது, மக்களால் வீட்டை விட்டு வெளியில வர முடியல, குழந்தைகள்லாம் பார்த்துக்க முடியல, பிரச்சனையா இருக்கு. கவுன்சிலருங்கிற முறையில் அவங்கள்ட்ட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. அதை வந்து நீங்கள் சரி செய்யணும்னு சொல்லி நம்ம ஆணையர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. யாருமே எதுவுமே கேட்கல. அப்போ என்ன ஆகுது, ஃபைனலாக அவங்க என்ன பண்ணுறாங்க, தீக்குளிக்க முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் என்னோட கோரிக்கைகளை ஏற்க மறுத்தீங்கன்னா நான் தீக்குளிச்சிருவேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க தீக்குளிக்க முயற்சி பண்ணுறது என்னன்னா ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துது. மக்களுக்காக தான் உயிரையே வந்து போக வச்சுக்கிற அளவுக்கு ஒரு நபராக வந்து இவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிமுகவோட கவுன்சிலருக்கு நல்ல பேர் வருதுங்கிறத தாங்கிக்க முடியாம திமுகவினர் என்ன பண்றாங்க, அட்டாக் பண்றாங்க. அங்கேயே வந்து உள்நோக்கம் இந்த அளவுக்கு மக்கள் பற்றோட நடக்கிறாங்க அப்படிங்கிற இடத்துல அவங்க யாரு, எந்த கம்யூனிட்டி, நாடார் கம்யூனிட்டின்னு அந்த கம்யூனிட்டி மேலேயும் ஒரு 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 வஞ்சகத்தை உள்ள வச்சுக்கிட்டு தான் பண்ணியிருக்காங்கிறது தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா அஜித்குமார் மரணம் காவல்துறையினரால சம்பந்தமே இல்லாம அடித்து கொலை செய்யப்பட்ட ஒரு பையன், அப்பாவி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு இந்த விவரமே தெரியல பாருங்க. அப்ப அப்பாவியான ஒரு பையனை வந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பழியை சுமத்தி, அந்த பையனும் நாடார் கம்யூனிட்டி தான். அப்ப நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கம்யூனிட்டி மக்களுடைய மனதை துன்பப்படுத்துகிறார்கள், அந்த எண்ணம் வந்துடுது இல்ல. நாடார் கம்யூனிட்டி மக்கள் மனசை நோகடிக்கிறாங்க, அனாவசியமாக நம்மளை வந்து தேவையில்லாம நம்மளை தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க. அடிச்சு அந்த அனிதா அழகேசன் அவர்கள் அட்மிட்டட். அந்த அளவுக்கெல்லாம் நடந்துக்கலாமா? நீங்க சட்ட ஒழுங்குங்கிறது எங்க போயிடுச்சுன்னே தெரியல. அதுலயும் குறிப்பாக ஒரு சமூகத்தினரே எனக்கு எனக்கு நாங்க இப்படிதான் நடத்துவோங்கிற மாதிரி நடத்துறாங்க. இது வந்து நாடார் சமூக மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நான் இது அரசியலுக்காக சொல்றது இல்லை. நார்மலா நான் வந்து நான் எங்களுக்கு வர்ற சந்தேகம் அப்படிங்கிறதுல இன்னும் நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதையுமே தடுக்கிறதுக்கு ஒரு வேகமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட, வணிகர்களே அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க. வணிகர்கள்ட்ட மாமூல் கேட்கிற மாதிரி போறது, அவங்கள வெட்டுறது, அவங்கள அடிக்கிறது, கர்ப்பிணி பெண்ணை கூட அடிக்கிறது. சின்ன சின்ன வணிகம் நாடார் கம்யூனிட்டியில பண்றாங்களா, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, குடிச்சிட்டு வந்து மாமூல் கேட்டு தொந்தரவு பண்றது, வெட்டி கொலை செய்யப்பட்டது, ஒரு மெடிக்கல் வச்சிருந்தவரை துரத்தி துரத்தி கொலை செய்தது, இந்த மாதிரி அந்த வணிகர்கள் வணிகம் சம்பந்தமாக உள்ள நாடாரையும் வந்து நிம்மதியாக அவங்க வந்து விடுறதில்லை. அப்போ ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு நாடார் சமூகத்தின் மீது ஏதோ ஒரு ப பழிவாங்கும் தன்மை வந்து உருவாகி இருக்கிறதா நாம பார்க்கிறோம்.
நிறைய விஷயங்கள் நீங்க முன் வச்சிருக்கீங்க. கண்டிப்பா இதெல்லாம் பொதுமக்களுக்கு போய் ரீச் ஆகும்னு நம்புறோம். மிக்க நன்றி.
நன்றி.